தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காலை. டீம் கேப்டன் ரெடியாப்பா? மாட வைக்கலாமா? அவருங்கப்ப அவருங்கப்பா அவருங்கப்ப. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு பாகனேரி வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன்னருடைய நினைவாக கே ஆர் அழகுபாண்டி திமுக இளைஞரணி அமைப்பாளர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராசசேகரன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராசசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடியைச் சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கருங்காலக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அரிட்டாபட்டி இளமநாயம்மன் குழு வீரர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் எட்டா பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் அதை சிவகங்கை மாவட்டம் பாகனேரி வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த கருங்காலக்குடியைச் சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராசசேகரன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் என்றாலே அரிட்டாபட்டியைச் சேர்ந்த இளம நாயம்மன் குழு வீரர்கள் சார்பாக கிராம பொதுமக்கள் மற்றும் அரிட்டாபட்டியைச் சேர்ந்த இளமநாயம்மன் கோயில் மாட்டினுடைய நினைவாக கிராம பொதுமக்கள் மற்றும் இளமநாயம்மன் மாடுபிடி வீரர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக கே ஆர் அழகு பாண்டி அவரது வடக்கு திமுக இளைஞரணி அமைப்பாளர் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் என்றாலே, வாடிவாசல் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அரிட்டாபட்டி ஸ்ரீ இளமநாயம்மன் கோயிலுடைய மாட்டினுடைய நினைவாக இளமநாயம்மன் மாடுபிடி வீரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அரசு அதிகாரிகளினுடைய சார்பாக மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகைகளையும் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த கருங்காலக்குடியைச் சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வருகின்ற பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அரிட்டாபட்டி இளமநாயம்மன் அம்பல இளைஞர்கள் சார்பாக அரிட்டாபட்டியில் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெற உள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வருகின்ற பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் அம்பல இளைஞர்கள் சார்பாக மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெற உள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் தங்கசாமி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor B R Rajasekaran ஐயா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய அழகன அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, மாம்பட்டி செவலை சார்பாக மாம்பட்டி சிவாகுமார் சிவகுமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கருங்கால குறிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடைப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டம் வடமாடு நிகழ்ச்சியை உச்சரித்தாலே இந்த அரிட்டாபட்டி மண்ணிற்கு தனி சிறப்பு கொண்டு அந்த அரிட்டாபட்டி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ இளம நாயம்மன் கோவில் காலை நினைவாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் இளம நாயம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூரை சேர்ந்த திரு தனசேகரன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு ஐநூத்தி ஒன்று மற்றும் எல்லாத்தையும் வரிசையா இருக்க சொல்லி
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் Bharat Ratna doctor B R Rajasekar ஐயா சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
அரிட்டாபட்டியினுடைய முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய அழகன் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மாம்பட்டி செவலை சார்பாக மாம்பட்டி சிவகுமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. கீழையூர் தனசேகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, கருங்காலக்குடி எஸ் எஸ் பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இரவியமங்கலம் தங்கச்சாமி அவர்களது காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திரம் ஜோர கைத்தடி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. இங்க வடமஞ்சுவிரட்டு ரொம்ப கறக்கமா சொணக்கமா இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை டிவியில சீரியல் பாக்குற மாதிரி இருக்கு. இங்க ஜோர கைத்தடி உற்சாகப்படுத்துங்க பாப்பா. மஞ்சுவிரட்டு பாக்குற மாதிரி இல்லையே. ஜோர கைத்தடி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை இரவியமங்கலம் தங்கச்சாமி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றத. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம்
சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் அவருடைய நினைவாக கே ஆர் அழகுபாண்டி திமுக இளைஞரணி அவரது காளை. காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.